தமிழகத்திலே கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுடைய கோரிக்கைகளை நாம் வலிமையாக தமிழக அரசிடத்திலே வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய கூலி உயர்வு பெற்று தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். கறிக்கோழி பண்ணைகளுக்கு ரூபாய் 20 ரூபாயும், பண்ணை நாட்டுக்கோழிக்கு ரூபாய் 25 ரூபாயும், காடை கோழி ஒன்றுக்கு ரூபாய் 7 ரூபாயும் கேட்டிருக்கிறோம். தற்போது காலத்திலே 6 ரூபாய் 50 பைசா மட்டுமே இருக்கிறது. அதை உயர்த்தி வழங்க வேண்டும். நிறுவனங்களும் விவசாய சங்கங்களையும் அழைத்து உழவர்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கும் தமிழ்நாடு அரசு நடுவராக இருந்து நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாய் தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்திருக்கிறோம். இரண்டாவது கோரிக்கையாக ஆண்டுதோறும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், ஆண்டுதோறும் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் சார்பிலே கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவது கோரிக்கையாக கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் பெற்றிருக்கின்ற அனைத்து கடனையும் ஒரு முறை தள்ளுபடி செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம். காரணம், நாம் பெற்ற கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியவில்லை. காரணம், 6 ரூபாய் 50 பைசா எவ்வகையிலுமே பொருத்தமில்லாதது. நாடு முழுவதும் பிரியாணிக்கு இருக்கிற கிராக்கியும் சிக்கனுக்கு இருக்கிற கிராக்கியும் வளர்த்தி கொடுக்கிற விவசாயிக்கு கிராக்கி இல்லை. அடிமைத்தனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உழவர்கள் அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்து எழுந்து வாருங்கள் என்று கேட்கிறோம். உங்களுக்காக குரல் கொடுப்பதற்காக வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்கள் இருக்கிறார்கள். இந்திய அளவிலே மாபெரும் தலைவர் திகாயத் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். மேடையிலே விட்டிருக்கிற தலைவர்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய கோரிக்கைகளை இந்திய அளவிலே எடுத்துச் செல்வதற்கும் வெளிநாடுகளிலிருந்து வருகிற ஆபத்துக்களை காப்பாற்றுவதற்காக உத்தம தலைவர்கள் இவ்வளவு பேர் இருக்கையிலே உங்களுடைய கோரிக்கைகளை வலிமையாக வென்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாளைய தினம் சென்னைக்கு நந்தனம் கால்நடைத்துறை அலுவலகத்துக்கு அழைப்பு வந்திருக்கிறது. கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுடைய பிரதிநிதிகளாக நாளை மாலை 4 மணிக்கு சென்னை நந்தனம் செல்லவிருக்கிறோம். நாம் எதற்கு செல்கிறோம் என்று சொன்னால், நமது கோரிக்கை வலிமையாக வழக்கறிஞர் ஐயா ஈசன் அவருடைய வழியிலே எடுத்துச் செல்லப்பட்டதற்கு தமிழ்நாடு அரசாங்கத்திலே கால்நடைத்துறை இயக்குநரகம் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தலாம், 10 அம்ச கோரிக்கையும் சரியானது என்று சொல்லியிருக்கிறது. அந்த கோரிக்கைகளின் அடிப்படையிலே நாளைய தினம் நம்மை அழைத்து ஆலோசனை நடத்துவதற்காக வர சொல்லியிருக்கிறார்கள். 15 பேர் கொண்ட குழு நாளைக்கு செல்லுகிறோம். நாளை மாலை சந்தித்து விட்டு திட்டமிட்டபடி ஜனவரி 1 உற்பத்தி நிறுத்த போராட்டம் நடைபெறும் தமிழகத்திலே. அத்தனை உழவர்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும்.
நீங்கள் நினைத்தால் தமிழ்நாடு என்ன, வெளிநாட்டுக்கு 19 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை கூட நீங்கள் நிறுத்தி காட்ட முடியும். ஒத்துழையுங்கள். நீங்கள் உங்களுக்கு வலுவான தலைவர் இருக்கிறார். அவரோடு களம் காணுவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது கோழி இறக்க மாட்டோம் என்று சொல்லி நிறுத்துங்கள். இன்றைக்கே 10,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். நிறுவனங்கள் பதறுகிறது. யாரை கண்டு பதறுகிறது? அரசை கண்டல்ல. பார்போல் படர்ந்து விரிந்திருக்கிற பச்சை துண்டுகளை கண்டு வழக்கறிஞரினுடைய அணியை கண்டு அஞ்சுகிறது. ஏன் அஞ்சுகிறது? உங்களுடைய கோரிக்கைகளை வெல்வதற்காக நாம் வைக்கிற நடுநிலைமையான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கைகளை வெல்வதற்காக நாம் வைக்கிற கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். எங்கும் அந்த கோரிக்கைகளிலே எவ்விதத்திலும் தவறுகள் என்பதில்லை. ஆயிரங்கள் பூசல்கள் வந்தாலும் அஞ்சாமல் நீங்கள் போராட்டத்தை முன்னெடுங்கள். உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். சிறை சென்றாவது அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கமும் அன்னைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திய தீர வேண்டும். அரசாணை உங்களுக்காக வழங்க வேண்டும் என்று கேட்டு, காலங்கள் சிறிதாக இருக்கிறது, வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. வெகு தூரம் வந்திருக்கிற உழவர் பெருமக்களே, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருங்கள். உங்கள் கோரிக்கைக்கான மாநாடு உங்களுக்காக களம் காண நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்காக நீங்கள் துணை நில்லுங்கள். உங்களுக்காக உழவருடைய படை நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறோம். நன்றி, வணக்கம்.